ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை இந்த சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சரிங்க, இந்த தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை. நிறைய பேர் தினமும் வழிபாடு செய்யலைனா கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று நிச்சயம் நம்ம வீடுகளில் நம்ம வழிபாடுகள் செய்வோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம வீட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மங்களகரமாக நம்மளும் சரி நம்ம வீடும் சரி சுத்தமாக மங்களகரமாக இருக்கும்போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க வந்துட்டு உங்களுக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா கிடைக்கிற நேரத்துல நீங்க உங்க வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து அதை வந்து நீங்க வாய்ப்பு இருக்கிற நேரத்தில் அதை பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் ரொம்ப பெரிய வழிபாடெல்லாம் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து வழிபாடு செய்தாலே போதுமானது. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன சுபகாரியங்கள் நடக்கணுமோ அது தடைபட்டுக்கிட்டே போகும். திருமண விஷய வயது வந்திருக்கும், ஆனால் அந்த பெண்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடவே கூடாது. இல்லை திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பேரில் லேட் ஆகும். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடத்தலான்னு நினப்போம், அது வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகும். இது எல்லாமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முறைப்படி தெய்வ வழிபாட்டை செய்யாமல் இருப்பது தான். யார் ஒருவர் தெய்வ வழிபாட்டை வந்து முறைப்படி கடைபிடிக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்காது, தரித்திர நிலை தான் மேலோங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்களால முடிந்த அளவு ஒரே ஒரு தீப ஜோதியை ஏற்றி வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஜோதி ரூபத்துல தான் கடவுள் நம்மளுக்கு காட்சி தருகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க யாருமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல ஒரு தீபமாவது ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க எப்பொழுதுமே ஏற்றக்கூடிய காமாட்சி தீபத்திலேயே இந்த தீபத்தையும் நீங்க ஏத்தலாம். நீங்க ஏத்தும் போது நான் சொல்லக்கூடிய அந்த பொருட்களை சேர்த்து நீங்க ஏத்துங்க.
காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு தாங்க இருக்குது, நாங்கள் அதில் ஏற்றலாமா? இல்லைங்க, நாங்கள் ஒரு அகல் விளக்கில் தனியாக இதை ஏற்றி வைக்கலாமா? தாராளமாக ஏற்றி வைக்கலாம். நீங்கள் மாலை நேரத்தில் தான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறது மாலை 5:30 மணியில் இருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நேரம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்கிறீங்க வீட்டில் அப்படின்னா கூட இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பூஜைகள் செய்யலாம். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெய் விட்டு அதில் வந்து ஜவ்வாது பொடி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த நெய் கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் திரிக்கு பதிலாக தாமரை தண்டு திரி அப்படிங்கிற உங்களுக்கு நீங்கள் மளிகை கடையில் போய் இந்த பூஜை சாமான்கள்லாம் விற்கும் இல்லைங்களா, அந்த கடைகளில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னாலே உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் அதை வந்து தாமரை தண்டு திரியால் வெள்ளிக்கிழமை நெய் ஊற்றி இந்த ஜவ்வாது கலந்து தீபம் ஏற்றுங்கள். நிச்சயம் மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு தீபம். இந்த தீபத்தை ஏற்றி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வீட்டில் செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜவ்வாது அப்படிங்கிறது பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால நீங்க இந்த ஜவ்வாது வந்து அப்படியே வாசனை நிறைந்தது, அது வந்து நெய்யோட சேர்த்து அந்த தீப ஜோதியில கலந்து வரும்போது நம்ம வீடு முழுவதுமே அந்த ஜவ்வாது வாசனை வந்து நிறைந்து இருக்கும். அப்படி வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் இருக்காது, தரித்திர நிலைகள் இருக்காது, செல்வத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த ஜவ்வாது திரிய இந்த ஜவ்வாது தீபத்தை ஏத்தி தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் ஏத்த வேண்டும். நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை நீங்க குத்து விளக்குலையும் ஏத்தலாம், காமாட்சி விளக்குலையும் ஏத்தலாம். இல்லை நீங்க ஒரு அகல் விளக்கு வச்சு தனியா நாங்க ஏத்துறோம் அப்படின்னாலும் நீங்க ஏத்திக்கலாம். நெய்வேத்தியமாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமைகளை இனிப்பு வகையில செய்து பிரசாதமாக வைத்து நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். சர்க்கரை பொங்கல் செய்யலாம். பாசிப்பருப்பு, சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல பாயாசம் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு வகைகளை செய்து வைத்து நீங்க நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய பொருளாதார நிலை வந்து மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மாலை நேரங்கள்ல கனகதாரா சோஸ்திரத்தை வந்து நீங்க ஒன்று பாராயணம் பண்ணுங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க இன்னைக்கு யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய வரும். அதுல உங்களுக்கு எது பிடித்தமானதோ அதை வந்து பாட விட்டு கேளுங்க. மாலை நேரங்கள்ல அந்த கனகதாரா சோஸ்திரத்தை வந்து ஓட விடுங்க.
ஓட விட்டு நீங்களும் அதை கேட்டு மகாலட்சுமி தாயாரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரின் போற்றிகள் சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடித்த அந்த தாமரை பூக்களை வந்து நீங்கள் அன்னைக்கு மகாலட்சுமிக்கு சாத்தி வழிபாடு செய்வது மிகவுமே நல்லது. தாமரை பூ கிடைக்கல அப்படிங்கிறவங்க மல்லிகை பூ, வாசனை நிறைந்த பூக்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மல்லிகை பூக்கள் வாங்கி அதை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு சாத்தி வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் துளசி வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படின்னா, துளசி மாடம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்துட்டு அங்கே ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். அப்படி நாம் செய்யும்போது பெருமாளினுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் செல்வத்திற்கு என்றென்றைக்கும் குறைவில்லாமல் அள்ள அள்ள செல்வம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாமே ஞாபகத்தில் வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யும் போது மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான ஒரு வழியும் ஒரு சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். அதனால நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ஒரு வழிபாடை செஞ்சுட்டு எனக்கு உடனே பலன் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து நீங்கள் அதை செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உடனே கிடைச்சிடும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இது எல்லாமே அவரவர்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் நம்மளுக்கு நல்லதும் தீயதும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே நீங்க கடவுள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து.